raanav திருப்பி target பண்றாங்களா? அவ்வளவுதாங்க, விஜய் சேதுபதி திருப்பி எந்திரிச்சு கேட்பாரு அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. raanav இன்னும் அவரை பழைய பன்னீர்செல்வமாவே நினைச்சிட்டு இருக்காரு. அவருக்கு அவருக்காக விஜய் சேதுபதி எழுப்பி எல்லாரும் கேள்வி கேட்பாருன்னு நினைக்கிறாரு. ஆனா ராணவுக்கு அப்படிலாம் இதுக்கப்புறம் கேள்வி கேட்க போறதில்லை. ஏன்னா லாஸ்ட் வீக்கெண்டே பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு பெரிய பல்பு, இவனை எழுப்பி கேள்வி கேட்டா இவன் யார் யார் அவனை வந்து கலாச்சினாங்க, யார் யார் வந்து அவனுக்கு எதிராக வந்து பாயிண்ட் வச்சாங்க, அதெல்லாம் எந்திரிச்சு சொல்லுவான்னு பார்த்தா அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு விஜய் சேதுபதிக்கு சத்தியமா சொல்றாங்க. அங்க மொக்கையாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எதுவுமே சொல்ல வேணாம், இந்த டாபிக்ல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு உட்கார வச்சிட்டார். திருப்பி பாத்தீங்கன்னா raanav இந்த ப்ரோமோல பார்க்கும்போது என்ன டார்கெட் பண்ணாதீங்க மஞ்சரி அப்படின்ற மாதிரி எடுக்கிறாரு. இந்த டார்கெட்ன்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா ராணவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல. ஸோ அதை பேசி தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட கிளாப்ஸ் ஆகணும். ஸோ திருப்பி திருப்பி அதையே பேசலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரா என்னன்னு தெரியல. திருப்பி மஞ்சள் ரெட்டி பார்த்தீங்கன்னா என்ன மட்டும் டார்கெட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எதுக்குன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா பாய்ஸ் வீட்ல இருந்து கேர்ள்ஸ் வீட்டுக்கு தாவிட்டாரு. ஏன் தாவனா அப்படின்ற மாதிரி கேட்கும், இங்க ரூல்ஸ் இருக்கு, ஸோ அதை எப்படி நீ இது மீறுற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, என்ன மட்டும் நீங்க டார்கெட் பண்ணாதீங்க. இப்போ விஷாலும் தானே வந்து அந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப வேலிடா தோணுது. ஆக்சுவலாக ஒரு டார்கெட் பண்றாங்கன்னு சொல்றாங்களா, அது தப்பு. ஏன்னா அவர் யாருமே டார்கெட் பண்ணல, அவர் யாரும் அந்த அளவுக்கு லெவல்லையும் தூக்கி போய் வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கான பொசிஷன் நல்ல ஒரு மக்கள்கிட்ட வரவேற்பு இருந்தது. ஆனா அவரே அவர் வாயால பாத்தீங்கன்னா அதுக்கு எடுத்துக்கிட்டாரு. அவரோட பிஹேவியரும் பாத்தீங்கன்னா இப்போ பவித்ரா raanav இவங்க ரெண்டு பேருக்குள்ள போயிட்டு இருக்குல்ல, இதனாலையும் பாத்தீங்கன்னா எல்லாருமே ஹேட்ரேட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னா raanav பண்ற இன்டென்ஷன் வந்து ரொம்பவே தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. எனிவேஸ் அந்த டாபிக் விடுவோம். ஆனா இப்போ raanav என்ன சொல்றாருன்னா, விஷால் இந்த பக்கம் வந்திருக்கான்ல, சோ விஷால் மட்டும் அப்ப பண்றது சரியா அப்படின்ற மீனிங் தான் அவர் கேட்கிறாரு. விஷால் என்ன சொல்றாரு, டார்கெட்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு என்ன என்ன என் பேர் எடுக்காத, விஷால் மாதிரியே நானும் வந்துட்டேன்னு சொல்லு, அது பிரச்சனை இல்லை, ஆனா என்ன எல்லாரும் டார்கெட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷாலை கூட சேர்த்துக்காத அப்படின்ற மாதிரி தான் விஷால் வந்து சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு என்ன புரியல, மஞ்சரி வந்து raanav கேள்வி கேட்கறாங்க, ஓகே ஃபைன், ஏன்னா இந்த மாதிரி ரூல்ஸை பிரேக் பண்ணிருக்கேன். அப்ப விஷாலை ஏன் கேள்வி கேட்கல? ஒருவேளை கேட்டிருக்காங்களா, அது ப்ரோமோல வரலையா என்னன்னு தெரியல. ஏன்னா விஷாலும் தானே அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணி கேர்ள்ஸ் டீம்ல வந்திருக்காரு. இப்போ raanav வந்து ஏதோ ஒரு இன்டென்ஷன் வராருன்னு வச்சுக்கோங்க, திருப்பி பவித்ரா கிட்ட ரொமான்ஸ் பண்ண வராரோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா டிஸ்டர்ப் பண்ண வராரோ, ஏதோ ஒரு விஷயத்தில் வராரு. இப்போ விஷாலும் கிட்டத்தட்ட அப்படி தானே. விஷாலுக்கும் தர்ஷிகாக்கும் நேற்று நைட்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை பார்த்துருக்கலாம். அதாவது பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்டர் வந்து விஷால் டேரெக்டாகவே பேசிட்டாங்க. ஸோ விஷால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே ஓகே இந்த மாதிரி இந்த மேட்டர் வந்து ஜாக்லிக் ஜாக்குக்கெல்லாம் தெரியக்கூடாது, ஏன்னா ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட டேரெக்டாக கேட்குறாங்க அப்படின்னு மாதிரி சொன்னார். ஆக்சுவலாக ஜாக்லின் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா நேமே யூஸ் பண்ணல அந்த விஷயத்தை பற்றி விஷால்கிட்ட பேசும்போது. இந்த மாதிரி உனக்கு ஒரு ஃபீலிங் இருக்க மாதிரி எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் விஷாலுக்கும் ஜாக்லினுக்கும் எந்த அளவுக்கு கேப் இருக்குது அப்படின்றத தெரியுது. ஏன்னா ஜாக்லின் வந்து ஃப்ரெண்டாக கூட விஷால் வந்து சேர்த்துக்கலையா, அவரே ஓப்பனாக சொல்றாரு. எனிவேஸ் இப்போ ஜாக்லினை பற்றி இப்படி சொல்லிட்டாரு. இதுக்கு அடுத்து தர்ஷிகா சொல்றாங்க, இல்லை எனக்கு ஒரு ஃபீல் இந்த மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகே எனக்கு புரியுது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது, அது யாருக்கும் தெரியாம கொஞ்சம் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவர் தர்ஷிகாவுக்கு நோ சொல்லல, அதே சமயத்தில் தர்ஷிகாவும் எஸ்ஸும் சொல்லல, ஒரு மாதிரி ஒரு வேவ் லென்த்ல போயிட்டு இருக்காங்க. மேபி ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது raanav மறுபடியும் எல்லாருமே டார்கெட் பண்றாங்கப்பா, எல்லாரும் raanav ஓட்டு போடலாம்ப்பா அப்படின்னு யாராவது யோசிச்சிங்கன்னா தயவு செஞ்சு அப்படிலாம் இல்லைங்க, அந்த பயபுல ஏமாத்திட்டு இருக்கு இந்த டார்கெட்ன்ற வார்த்தையை வச்சு. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.